வாழ்த்துக்கள் நண்பர்களே. இது நந்தவனம், நான் உங்கள் அமீர். இந்த காணொலியின் மூலமாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி. நீங்கள் நலமாக இருக்க பிரார்த்தனைங்க, வாழ்த்துக்கள். இன்றைக்கி நாம் அடீனியம் சம்மந்தமாக ஒரு முக்கியமான ஒரு தகவல் வாய்ந்த ஒரு காணொலியை பார்க்கலாம் வாங்க. முன்னால் ஒரு அடீனியம் செடி வச்சுருக்கேன். இது கிராஃப்டடு தான். இது அந்த கிராஃப்ட் பண்ணதுக்கு அடையாளமாக இது பாருங்கள். இரவு நேரம் இது ரொம்ப அமைதியாக இருக்கிற ஒரு சூழல். இங்கே வந்து ஒலி மாசு அதிகம். அந்த காரணத்தினால நான் இரவு நேரத்தை தேர்ந்தெடுத்தேன். முடிஞ்ச அளவு நான் இரவு நேரம் தான் இனிமேல் வந்து வீடியோக்களை போடுறதா இருக்கிறேன். நேரமும் எனக்கு அப்போ தான் ரொம்ப ஃப்ரீயாக இருக்குது. வாய்ப்பு கிடைக்கும் போது இறைவன் நாடினா பகல்லையும் உங்களுக்கு அந்த வீடியோக்கள் கிடைக்கும். இது பாருங்கள், இதுதான் அதனுடைய இது. இதில் ஒரு சின்ன மண் கலவையில் ஒரு பரீட்சார்த்த ரீதியாக நான் ஒரு சின்ன கலவையை வந்து இது பண்ணேன். கொஞ்சம் அதிகமாக பெருமணலை சேர்த்தேன். வெறும் பெருமணல் மட்டும் இல்லாமல் கொஞ்சம் கூட இந்த இயற்கை உரம் இப்படி ஆன ஒரு மண் கலவை நான் இதில் ரெடி பண்ணேன். ஆனால் நான் உங்களுக்கு அடிக்கடி பரிந்துரைக்கிறது என்னென்னு சொன்னால், ஒரு செடி நடுறதுக்கு தேவையான மண் கலவையில் 50 விழுக்காடு நீங்கள் செங்கல் பொடி செங்கற்களையோ, கருங்கல் பொடி கருங்கல் அந்த துகள்களையோ, துகள்ன்றது சிப்ஸு சொல்கிறது, அல்லது நீங்கள் ஆற்றோரம் ஆற்றங்கரையில் கிடைக்கிற சிறு பாறைகளையோ, அந்த பாறை பொடி பாறைகள் இருக்குல்ல, அந்த இதை வந்து நீங்கள் பயன்படுத்திக்கலாம். பிறகு பெருமணல் வந்து ஒரு 25 விழுக்காடு, 25 விழுக்காடு வந்து நீங்கள் ஏதாவது இயற்கை உரம், தழை உரமோ அல்லது கால்நடைகளுடைய தொழு உரமோ எதுவாக இருந்தாலும் மக்கிய உரத்தை வந்து நீங்கள் பயன்படுத்துங்க. இதுதான் சிம்பிளான இது. கோடை காலங்களில் கொஞ்சோண்டு வந்து நீங்கள் அந்த கொக்கோ ஃபீட் மாதிரி இதை சேர்த்துக்குங்க, நீர் வாங்கி வச்சுக்கிறதுக்காக. இதுதான் வந்து சிறப்பான மண் கலவை. 100 விழுக்காடு வந்து உங்களை வந்து இது பண்ணும், உங்கள் செடிகளை காற்று நிற்கும், பயப்படவே வேண்டியதில்லை. இதில் பாருங்கள், கிராஃப்டடு கீழே வந்து ஒரு கிராஃப்ட் கீழே ஒரு முளைச்சிருக்கு. இதை நாம் எடுத்துடணும். ஒன்று கையால் எடுத்துடுங்க பாருங்கள், சின்னது, அல்லது நீங்கள் கத்தியால் கட் பண்ணி விட்டுடுங்க. கட் பண்ண இடத்துல வந்து அந்த காயம் வந்து பகல் நேரமாக இருந்தால் சூரிய வெளிச்சம் போதுமானது, அல்லது இரவு மற்ற நேரங்கள் மழைக்காலங்கள் அது மாதிரி காலங்களாக இருந்த போது நீங்கள் அதுக்கு ஏதாவது அந்த காயத்தை ஆறுவதற்காக ஃபங்கிசைடை தான் அப்ளை பண்ணுங்கள். சிறந்த ஃபங்கிசைடு வந்து மஞ்சள் தூள் இருக்குது, அந்த தூளை வந்து நம்ம போட்டுடலாம் இதில். ஓகே, இதுதான் கிராஃப்ட் பண்ணுது. இதுக்கு மேலே இந்த பகுதியில் மழை நேரங்களில் நமக்கு உருவாகிற பாதிப்புகளில் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கிறேன். எதுக்கு நான் என்ன இலைகளை வந்து வெட்டணும்னு சொன்னால், இந்த இலைகளில் தேங்கி நிற்கிற அந்த தண்ணி வந்து என்ன ஆகும்னு சொன்னால், சிறுக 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 தேங்கி நின்று தேங்கி மேலேருந்து கிளைகள் வந்து அப்படியே வந்து அழுக ஆரம்பிக்கும். அப்படி தான் இது நடந்தது. பாருங்கள், ஒரு துண்டு காட்டுறேன். இதுதான் வந்து இதனுடைய மேல் பகுதியில் இருந்த இந்த பகுதி இங்கே இருந்தது. நான் இப்போ துண்டிச்சிட்டேன். இது இரவு நேரத்தில் அப்படியே பார்த்துட்டே வரும்போது திடீர்னு சொல்லிட்டு தெரியுது பாருங்கள் எப்படி அழுகி இருக்குது. வெறும் தண்ணி தான் அழுத்துனா வெறும் அப்படியே தண்ணி தண்ணியாக உள்ளேருந்து வருது. நல்ல வேளை நான் அதை பார்த்த உடனே கட் பண்ணேன். இல்லைன்னு சொன்னால் நேராக அப்படியே வந்து புறையோடி போன அந்த இது மாதிரி சீழ் எப்படி புறையோடி போகுது, செப்டிக் எப்படி ஆகிடுதோ அப்படி கை அடி அடி வரைக்கும் போயிடணும் நண்பர்களே. எச்சரிக்கையாக இருந்துங்க. இப்போ நல்லா கனமாக இருக்குது. இது நீங்கள் ஒரு 4-5 நாள் பார்க்காம இருந்தால் வேகமாக பரவும். இது புத்துநோய் மாதிரி வேகமாக அப்படியே வந்து இறங்கிட்டே வருங்க. ரெண்டு இறங்கிட்டு கீழே வரைக்கும் போயிடும் இது. அதனால் கொஞ்சம் எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. எந்த விதமான இதுவும் இல்லாமல் நீங்கள் அதை கட் பண்ணிவிடுங்க. பாருங்கள், கையெல்லாம் தண்ணி பாருங்கள் எப்படி ஆகிடுச்சு. இது உள்ளே இருந்தது தான் அழுத்ததுனால இதில் ஃபுல்லாக அந்த ஈரம் தங்கி இலைகள் மூலயமா அந்த ஈரம் தங்கி அப்படியே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அழுக ஆரம்பிச்சிருச்சு. அதனால் நீங்கள் அழுகலை வந்து பார்த்த உடனே எந்த விதமான தயவு தாட்சியம் இல்லாமல் நீங்கள் கட் பண்ணுங்கள். அப்போ தான் செடியை காப்பாற்ற முடியும். கட் பண்ணும்போது இது மேல் பகுதியில் இந்த திசு சொல்லுவோம் இல்லையா, டிஷ்யூ, அந்த சரியாக இங்கே ஜூம் ஆக மாட்டேங்குது கேமரா. அந்த டிஷ்யூ வெள்ளை வெளியேன்னு சொல்கிற மாதிரி அந்த சதைப்பகுதி இருக்கிற மாதிரி பார்த்துக்குங்க. அந்த திசுக்கள் வந்து வெள்ளை வெளியேன்னு இருக்கும். அது எந்த விதமான சின்ன ஒரு கருப்பு இருந்தாலும் இன்னும் கொஞ்சம் கீழே போய் வெட்டி விட்ருங்க. இப்போ வெட்டினா தான் நம்ம அதை காப்பாற்றிக்க முடியும். இது மேலே வந்து வெட்டப்பட்ட பகுதியில் ஃபங்கிசைடோ அல்லது நான் சொன்ன மாதிரி வந்து உங்களுக்கு அந்த மஞ்சள் பொடி இருக்கு இல்லையா, அதுக்கு லேசாக குழச்சி வந்து தடவி விட்டுருங்க. அல்லது நம்ம பயன்படுத்துகிற ஆன்டிபயோட்டிக் எந்த மருந்து இருந்தாலும் தடவி விட்டுடலாம், அதில் ஒன்றும் பிரச்சனை இல்லை. மனிதனுக்கு உருவாகிற காயங்கள் மாதிரி தான் இந்த செடி கொடிகளுக்கும் உருவாகிற காயங்கள். அதனால் வந்து அதை உடனுக்குடனே செய்யணும். சிறந்த இதனுடைய நிவாரணி வந்து சூரிய வெளிச்சம் தான் ஏற்கனவே நான் சொல்லியிருக்கேன் பல வீடியோக்களில். ஆகவே நீங்கள் மண் கலவை வந்து சிறப்பான மண் கலவை நான் சொன்ன மாதிரி மீண்டும் மீண்டும் பரிந்துரைக்கிறேன். நீங்கள் ட்ரை பண்ணி பார்த்து ஒரு செடியை வந்து இன்னும் நமக்கு ஜனவரி முடிய இறைவன் நாடினா மழை இருக்குது. இப்போ வந்து ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். நல்ல வெட்ட வெளியில் சூரிய வெளிச்சத்தில் மாடி தோட்டத்தில் எந்த காரணத்தை கொண்டும் நீங்கள் எடுக்க வேணாம். மழையில் ஜோன்னு கொட்டுற மழையில் கூட அது என்ன ஆகுதுன்னு சொல்லிட்டு ஒரு ட்ரை பண்ணி பார்த்துருங்க. ஆனால் நீங்கள் தண்ணி ஊற்றும் போது மட்டும் அளவாக வந்து நீங்கள் தண்ணி ஊற்றுங்க. இயற்கையாக மழை பெய்யும் போது அது என்ன நடக்குதுன்னு சொல்லிட்டு நடக்கட்டும், அது பாருங்கள். ஒரு ட்ரை பண்ணி பாருங்கள். சின்ன செடி எடுத்து நான் சொன்ன கலவை தான் உங்களுக்கு சிறப்பாக உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு இதுவாக இருக்க முடியும். அதே மாதிரி இலைகளை கொஞ்சம் கட் பண்ணிவிடுங்க. பிறகு வந்து இது மாதிரி அழுகல் கண்காணிச்சிட்டு இருக்கும்போது அழுகல் எங்கேயாவது காணும் பட்சத்தில் உடனுக்குடனே நீங்கள் அதை கத்தியால் வெட்டிடுங்க. நல்ல ஷார்ப்பான பிளேடோ அல்லது உங்கள்கிட்ட அதுக்கான ப்ரூனர்ஸ் ஏதாவது இருந்ததுன்னா, கவாத்து செய்கிற கருவிகள் ஏதாவது இருந்தால் அந்த கருவிகள் மூலிமா பயன்படுத்தி அதை எடுத்துருங்க. இது முக்கியமான ஒரு விஷயம். நிறைய செடிகள் வந்து இழப்புக்கு ஆளாகிறதுக்கு முன்னால் வருமுன் காப்பது தான் வந்து மிகவும் சிறப்பானது. நல்லது நண்பர்களே, இறைவன் நாடினா நாம் இன்னொரு நிலையில் சந்திப்போம். இரவில் நல்லபடியாக நீங்கள் தூங்கி நல்ல நல்ல இனிமையான கனவுகளோட அடுத்த நாளை வந்து நீங்கள் சிறப்பான நாளாக அமைவதற்கு நான் பிரார்த்தனை பண்ணுறேன். நன்றி. மீண்டும் இன்னொரு காணொலியில் சந்திப்போம்.